வெண்ணிலாவை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு விஜய். இன்னொரு பக்கம் வந்து நம்ம காவேரி வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ நடுவில் வந்து வண்டியை மறைக்கிறாரு பசுபதி. வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உன்னோட நிலைமை பாவம், வீதி வீதியாக போய் அப்பளம் வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி ஒன்று நினைக்கும் போது. இனிமேல் வெண்ணிலா விஜய் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, நீ இப்படி கடைசி வரைக்கும் உன்னோட பொழப்பு வந்து அப்பளம் தான் அப்படிங்கிற மாதிரி. உடனே கண்டிப்பாக வெண்ணிலாவை சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு விஜய் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அனுப்புனோன்னே நானும் விஜயும் சந்தோஷமாக இருப்போம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அதை பார்த்து வயிறெறிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராகினியையும் பசுபதியும் சேர்த்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால் பசுபதிக்கு கோவம் உச்சத்தில் வருது. அடுத்ததாக ராகினி கால் பண்ணி வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா, சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு வெண்ணிலாவை வந்து ராகினி அவங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், ஸோ நான் சொல்கிறத கேளு. இப்போ விஜய்க்கும் இந்த மாதிரி வெண்ணிலா இது காவேரிக்கும் நடந்தது கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், நல்லா புரிஞ்சுக்கோ. உன் மனசில் வந்து எப்படி விஜய் இருக்கானோ அதே மாதிரி விஜய் மனசில் நீ தான் இருக்க. அப்படி இருக்கிறப்போ இப்படி தானே கல்யாணம் பண்ணுவான், நீ வந்து இந்த வீட்டை விட்டு போயிடாத. இப்போ காவேரியோட பிளான் என்னன்னா, எப்படியாவது உங்கள் சொந்தக்காரங்களை வர சொல்லி இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும் அப்படிங்கிறதான். நீ என்ன சொன்னாலும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்லாம் நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இப்போ வெண்ணிலாவோட மாமா வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து அவர் சொல்கிறாரு, நீ உயிரோடு இருக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. எங்கே வர்றது, விஜய் மனசில் நான் தான், என் மனசில் விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி கிறுக்குத்தனமாக வெண்ணிலா பேசுது. அப்படிலாம் சொல்லாதம்மா, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறப்ப நம்ம ஒரு இடையூறாக எடுக்கக்கூடாதுமா, வா நம்ம போகலாம் அப்படின்னோடனே விஜய் கையெடுத்து கும்பிடுறாரு. தயவு செய்து என் வாழ்க்கையை விட்டு போயிரு, இதுக்கு மேலே என் வாழ்க்கைக்கு நீ வராத, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நீ நினைப்பல, என் சந்தோஷம் முக்கியம்னு நீ கிளம்புன்னு கையெடுத்து கும்பிட்டோன்னே நான் உன்னை சும்மா விட மாட்டேன் விஜய், என்னை நீ ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கிளம்பி போகிறாங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து விஜய், அப்பா வெண்ணிலா கிளம்பிட்டா, நம்ம உடனே போய் கூட்டிகிட்டு வரணும், நம்ம போயிட்டு காவேரி அப்படி இல்லடா கொஞ்சம் நல்ல நேரம் பார்த்துட்டு போவோங்கிறாங்க பாட்டியும் தாத்தாவும். அதுக்கடையில் டிவி ஆன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி வெண்ணிலா பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. விஜய் என்னை ஏமாத்திட்டான், நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டான், சும்மா விட மாட்டேன் அப்படின்லாம் வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. நீ எதை ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தோன்னு கண்ணெல்லாம் கலங்குது விஜய்க்கு. ஸோ விஜய் அப்படியே தடுமாறி போய் நிற்கிறாரு. ஸோ இப்போ காவேரி வந்து நான் விஜயை பார்க்க போகணும் அப்படின்னு கிளம்பி வராங்க. அப்போது கவலைப்படாதீங்க விஜய், எல்லாமே சரியாயிடும், யார் என்ன சொன்னாலும் என்ன நடந்தாலும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லட்டுமா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் விஜய் அப்படின்னு சொன்ன உடனே ஏன் காவேரி இவ்வளோ நல்லா சொல்லலை அப்படின்னு அழறாரு விஜய். நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க காவேரி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி அப்படின்னு அழறாரு விஜய். ஸோ அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.